வணக்கம். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் Mangala gauri viratham இருப்பதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி ஒரு கதை மூலியமாக நம்ம பார்த்துடலாம் வாங்க. இது வந்து ஆடியில் இருக்க எல்லா செவ்வாயிலையுமே இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். சரி, அது என்ன கதைன்னு பார்த்துடலாம். முன்னொரு காலத்தில் நீண்ட காலமாக தவம் இருந்த ஒரு தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. ஆனால் அந்த குழந்தை வந்து இளமை பருவத்தை அடைந்ததும் பாம்பு கடித்து உயிர் இழந்து விடுவாங்க அப்படின்னு ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆண்டுகள் போக போக ஜோதிடர்கள் சொன்னதை அந்த தம்பதி மறந்துட்டாங்க. அந்த குழந்தையும் வளர்ந்து இளைஞர் ஆ ஆகிறாரு. அவருக்கு வந்து திருமணமும் ஆகிருச்சு. ஆனால் அவருக்கு வாய்த்த மனைவி வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் மங்கள கௌரி விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. ஆடி செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லாமல் எல்லா செவ்வாய்க்கிழமையுமே மங்கள கௌரி அப்படிங்கிற விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வ வராங்க. இந்த விரதத்தை அவங்க மனைவி கடைபிடித்ததுனால ஜாதகத்தில் இருந்த மரண தோஷமே நீங்கி அவ அவன் வந்து நீண்ட நாள் வந்து வாழ்ந்தான் அப்படிங்கிறது ஒரு புராண கதையாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் வந்து பெண்கள் அவங்களோட கணவரை நினைத்து விரதம் இருப்பதுனால அவங்களுக்கு மாங்கல்ய தோஷம், மரண தோஷம் அனைத்தும் நீங்கி மாங்கல்ய பலம் வந்து கிட்டும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையாகவே இருக்குது. அதனால திருமணமான பெண்கள், கணவனை பிறந்து பிரிந்திருக்கும் பெண்கள், அதுக்கப்புறமா விவாகரத்து வரைக்கும் சென்ற பெண்கள், இந்த மாதிரி எதுவாக யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கணவனை நினைத்து வந்து இந்த விரதத்தை இருக்கிறதுனால உங்களுக்கு மாங்கல்ய பலம் கிட்டும் என்பது ஒரு ஐதீகம். இந்த நாளில் விரதம் இருப்பவங்க இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி விரதம் இருங்க. இப்போ மந்திரம் சொல்கிறேன். சர்வ மங்கள மாங்கல்யாயே சிவே சர்வாத்ர சாதிகே சரண்யே திரியபிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. இதுதான் இந்த மந்திரம். ரொம்ப எளிமையான மந்திரம் தான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்பது, இருபத்தி ஏழு, அன் ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு முறை வந்து இந்த மங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லி உங்களுடைய கணவனுக்காக நீங்கள் வந்து ம விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி கன்னி பெண்களும் நல்ல கணவர், நல்ல துணை வந்து அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த விரதத்தை கண்டிப்பாக இருந்து பயன்பெறுங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.